ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 6.25க்கு 5 கட்டில் இது. ஃபுல் அண்ட் ஃபுல் டீ குட் காட்டுது. இதில் வந்து நம்ம பாய் டிசைன், பிரமிட் டிசைன் ரெண்டும் மிக்சிங் பண்ணி போட்டிருக்கோம். 5 டிசைன் பாய் டிசைன் வரும், அதுக்கு நடுவில் பிரமிட் டிசைன் வரும். திருப்பி 5 லைன் பாய் டிசைன் போட்டிருக்கோம். ஃபுல்லாக அது டீ குட்டில் செஞ்சுருக்கோம். 6.25க்கு 5 சைஸு. இதில் வர பலகை வந்து ஃபுல்லாகவே 1.5 இன்ச்சு திக்னஸ் பலகை போட்டிருக்கோம். கால் வந்து 4க்கு 3 லெக்கு போட்டிருக்கோம். கட்டில் வந்து ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும். நம்ம இந்த ப்ளவுடு வந்து முக்கால் thickness by 18 mm thickness plywood போடுறோம். ரீப்பர் வந்து 3க்கு 1.5 5 பீஸ் வரும். சைடு பார் வந்து 5க்கு 2 போடுவோம். நம்ம ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும். 6.25க்கு 5 சைஸ் இது. ஃபுல் அண்ட் ஃபுல் டீ கூட்டில் ரெடி பண்ணியிருக்கோம். இதே டிசைன் 6.25க்கு 6 வேணாலும் போட்டு தரலாம், 4 அடி வேணாலும் போட்டு தரலாம். நம்மக்கிட்ட ஸ்டார்டிங் கட்டில் 5800 இருந்திருக்கு. 5800, 6800 ரூவா, 8500 ரூவா ஸ்டார்டிங் ரேட்லேருந்து இருக்குது. சோபா ஸ்டார்டிங் நம்மக்கிட்ட 6500 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ஆகுது. அதுக்கப்புறம் 7500, 8000 ரூபா, 7000 ரூபா, 12,000 ரூபா, 13,000 ரூபா, அது போல் ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. நீங்கள் இதில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மாடல் ரேட் நான் அனுப்புவேன். நம்ம கம்பெனி வந்து கொடுங்கையூர் எழில் நகரில் இருக்குது. கனகதாஸ் நகர் இருக்குது. கனகதாஸ் நகர் சைடு வரும். குப்பமேடு, தண்டையார்பேட்டை பவர் ஹவுஸுக்காக வந்தால் உள்ளே வரணும். பொருள் செய்கிறது நாங்கள் தான். பாலிஷ் பண்ணி ஃபினிஷிங் பண்ணி தரோம். நம்ம வாங்கி சப்ளை பண்ணல, நம்மளே தயார் பண்ணுறோம். நீங்கள் வந்தீங்கன்னா வித்தவுட்டாக மெட்டீரியல் பார்க்கலாம். ஆர்ட்ரு பண்ணிங்கன்னா நம்ம ஒரு வாரம் டைம் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். ரெடி பண்ணி பாலிஷ் போடாமல் நாங்கள் பார்க்கணும் சார், நான் கார்பெண்டர் தான், நானே வந்து செக் பண்ணிக்கிறேன், என் ஃப்ரெண்டு கார்பெண்டர் டீ கொடுத்தா நான் மரம் செக் பண்ணணும் அது போல் சொன்னீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். நீங்கள் வந்து செக் பண்ணிவிட்டு ஓகே சொன்ன அப்புறம் வித்தவுட்டாக நம்ம பாலிஷ் பண்ணி தரலாம். இதுலேயே வந்து இப்போ நம்ம நேச்சுரல் பாலிஷ் போட்டு கஸ்டமர் வால்நட் கலர் கேட்டிருக்காங்க. அதனால் லைட்டாக வால்நட் கலர் ஆட் பண்ணி போட்டிருக்கோம். இதிலே நேச்சுரலாக வேணாலும் நேச்சுரலாக போடலாம், இல்லை பிளாக் கலர் வேணாலும் போட்டு தருவோம். நம்ம கலர் வந்து பிளாக்கு, ரோஸ்வுட்டு, நாகப்பழ கலர், வால்நட் கலரு, எந்த கலர் வேணுமோ அதை போட்டு தரலாம். இல்லை கலரிங் பண்ணி தரணும் சார்னாலும் கலரிங் பண்ணி தருவோம். நீங்கள் எந்த கலர் விரும்புகிறீங்களோ அந்த கலர் போட்டு தரலாம். நம்ம தேக்க மரமும் செஞ்சு தரோம், மகாகனி செய்கிறோம், சைனா டீ வுட் செய்கிறோம். படாக்கு மரம் வேணாலும் படாக்கு மரத்தில் செஞ்சு தரலாம். நமது ஃபினிஷிங்லாம் பக்காவாக இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
நம்ம டைனிங் டேபிளும் ரெடி பண்ணுறோம். டைனிங் டேபிள் வந்து ஸ்டார்டிங் வந்து 8,500 ரூபாலேருந்து இருக்குது. நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ரெடி பீஸும் இருக்குது. இதில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுக்கு டைனிங் செட் வேணுனாலும் காண்டாக்ட் பண்ணலாம். சோஃபா செட் வேணுனாலும் காண்டாக்ட் பண்ணலாம். டீபாய், மற்றபடி டீ வுட்டில் டேபிள், ஃபர்னிச்சர் ஐட்டம் எது வேணுனாலும் இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். ஃபோட்டோஸ் நாங்கள் சென்ட் பண்ணுறோம். நீங்கள் அதை பார்த்துட்டு எது வேணும்னு சொல்லுவீங்களோ, 1000 ரூபா டோக்கன் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருவோம். நீங்கள் வந்து செக் பண்ணிவிட்டு பேலன்ஸ் பேமெண்ட்டு கொடுத்துட்டு எடுத்துகிட்டு போகலாம். நம்ம திவான் கட்டில் கூட செய்கிறோம். திவான் கட்டில் வந்து ஸ்டார்டிங் 5,000 ரூபாலேருந்து செய்கிறோம். மைக்கா கட்டில் வந்து ஸ்டார்டிங் 5,800 ரூவா சிங்கிள் காட்டு. டபுள் காட்டு 6,800 ரூவா. குயின் சைஸ் 8,500 ரூபாலேருந்து செய்கிறோம். குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி டிசைன்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா நம்ம ஒரு வாரத்தில் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். ரெடி ஸ்டாக் இருந்தால் அன்றைக்கே கொடுத்துடலாம். அடுத்த நாள் ஃபினிஷிங் இது போல் இருக்கும். நம்ம ஃபுல்லாகவே ஸ்ப்ரே பாலிஷ் தான் பண்ணுறோம். கிளாசிக் ஃபினிஷிங் தான். பொருள் தரமாக இருக்கும். நம்ம கிட்ட எடுத்திங்கன்னா டீ வுட்னா டீ வுட் 100% ஒரிஜினல் தேக்கு மரம் தான் போடுவோம். சைனா டீ வுட்டு, கேரளா டீ வுட்டு அதெல்லாம் போட மாட்டோம். ஃபுல் அண்ட் ஃபுல் கானா மரத்தில் தான் செய்கிறோம். இம்போர்ட்டட் டீ வுட் தான். நேரில் வந்து பார்த்து ஆர்டர் பண்ணணுன்னா எழில் நகரில் இருக்குது நம்ம கம்பெனி. இதில் தெரியுற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா, லொக்கேஷன் வேணால் லொக்கேஷன் ஷேர் பண்ணுவோம். அது வந்து ஸ்ப்ரே பண்ணப்போ எடுத்தது நைட்டு. இது மறுநாள் காலையில் ஃபினிஷிங் ஆனப்புறம், காஞ்ச அப்புறம் எடுத்தது. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு. நம்மக்கிட்ட ஃபினிஷிங்லாம் பக்காவாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணுற ஃப்ரெண்ட்ஸுக்கு thanks. நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்த போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். ஏதாச்சும் ஃபர்னிச்சர் ஐட்டம் தேவைப்பட்டால் இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். RGR brothers furniture, Ganesh. Bye, thank you friends.